பேர் வந்து தமிழ் பண்பாடு, தமிழ் தேசிய பண்பாடு அந்த இது அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் தேச பண்பாடெல்லாம் கிடையாது. தமிழ் தேச பண்பாடு என்பது உருவாக்கப்பட வேண்டியது, உருவாக்கத்தில் இருக்கிறோம். நாம் வந்து தமிழ் தேசிய பண்பாடை புதியதாக உருவாக்கப்படணும். அதுக்கான கூறு அடிப்படை தான் அறிவியல் பூர்வமான சிந்தனை முறை, ஜனநாயக உறவு முறை, அணுகுமுறை. அதுவும் நாம் சாதியத்தை எதிர்ப்பவர்களாக, ஒழிப்பவர்களாக, அதை மறுப்பவர்களாக, இந்தியத்தை மறுப்பவர்களாக, எதிர்ப்பவர்களாகவும் இருந்தாகும் இந்த கட்டமைப்பு. பண்பாட்டு விஷயம் சிந்தனை முறை மட்டும் இல்லை, கட்டமைப்பை எதிர்க்கக்கூடிய சிந்தனை கொண்டவர்களாக நாம் இருந்தால் மட்டும்தான் அந்த பண்பாடை நாம் அமைக்க முடியும். அதே போல் தேசிய பொருளாதாரம், தேசிய பொருளாதாரம் நாம் தமிழ் தேசிய பொருளாதாரம் என்பது தமிழக சந்தையை, தமிழ் தேசிய சந்தையை அடிப்படையாக கொண்ட ஒரு முதலாளித்துவத்தை கட்டமைப்பது, ஒரு பொருளாதாரத்தை கட்டமைப்பது. நாம் என்னமோ இன்றைக்கி சோசலிசம் இதெல்லாம் வந்து நாம் சொல்லலை. தமிழ் தேச முதலாளியத்தையே கட்டமைப்போம், முதலாளிய உற்பத்தியை கூட கட்டமைப்போம். அதுதான் இன்றைக்கி தேவை, உடனடியாக தேவை. அதுக்கான சண்டைகள் தான் நமக்கு தேவை, அதுக்கான போராட்டங்கள் தான் தேவை. அப்போது இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் தமிழ் தேசத்தை நோக்கி நாம் வந்து போக முடியும். அப்போ இந்த திட்டத்தின் அடிப்படையில் இங்கே வந்த கோரிக்கைகள் வந்ததா, இந்த முழக்கங்கள் வந்ததானா? அப்படி தான் இல்லை. அதுதான் சொன்னோம். பெரியார் வந்து அந்த கருத்தாக்கங்களை வந்து கருத்துக்களை கொண்டு போனார், வெகுஜனத்தன்மை கொண்டு போனார். இன்றைக்கி வரைக்கும் அதனுடைய தாக்கங்கள் இருக்குது. அவரது வேறாக இருந்தது, அது ஒரு விதையாக இருந்தது. ஆனால் அது ஒரு இந்த அடிப்படையிலான திட்டமாக இல்லை. அதுக்கப்புறமும் வந்து வந்த இதுக்கு வந்து இப்போ தமிழரசன் வராரு. தமிழரசன் வந்து முன்வைக்கக்கூடிய இது கூட ஒரு ஆய்வின் அடிப்படையில் ஒரு தமிழக சமூகம் என்னவாக இருக்குது, அதுக்கான மாற்று திட்டம் என்ன அப்படின்றதெல்லாம் கிடையாது. தமிழரசனுடைய விஷயம் என்னென்னா, அவர் எம்எல் பார்ட்டி, அதாவது சாரு மஜும்தார் ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்த திட்டம் அரசியல் வழி, அதை அப்படியே ஏற்றுக்கிறார், அப்படியே வைக்கிறார். ஒன்றே ஒன்று மாறுபாடு, அது இந்திய அளவிலானது, இவர் தமிழக அளவிலானது, தமிழ் தேசம், அவ்வளோதான். இதனுடைய விளைவு, அதன் விளைவு என்ன ஆகுதுன்னா, மக்கள் திரள் அமைப்பு புறக்கணிப்பு, எல்லாமே வந்து ஒரு ஆயுத போராட்டத்துக்காக துணை செய்யக்கூடியது எல்லாமே அப்படின்ற ஒரு இது வந்து அவர் அவருடைய நடவடிக்கைகள் மூலம் ஒரு தமிழ் தேசியத்தை வந்து இது பண்ணார். எப்படி ஈழம் வந்து ஒரு தமிழ் தேசத்தை வந்து பெரியார் முதல்ல பண்ணார், அடுத்தது ஈழம் பண்ணுச்சு, அப்புறம் வந்து தமிழரசன் தன்னுடைய நடவடிக்கைகளால் ஒரு வெகுஜன, அது தமிழ் தேசிய விடுதலைன்றது வந்து ஒரு வெகுஜன இதை வந்து கவர்ச்சி. இன்றைக்கும் அதுக்கான ஒரு தாக்கம் வந்து இருந்துகிட்ருக்குது. ஒரு இளையோர் மத்தியில் அதுக்கான தாக்கம் இருக்குது. அது இருக்கே தவிர பெரியார் மாதிரி தான் அதுவும், ஈழம் மாதிரி தான் அதுவும் ஒரு தெளிவான திட்டத்தை வந்து அது வந்து கொண்டு இருக்கல. நம்ம தமிழ்நாட்டை என்னவா மாற்ற போகிறோம், தமிழ்நாடு என்னவா இருக்குது, நமக்கு என்னென்ன தேவைன்ற ஒரு திட்டம் அதுக்கிட்ட வந்து கிடையாது, தமிழரசங்கிட்டையும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மக்கள் யுத்த கட்சி இதெல்லாம் வந்து சுதந்திர தமிழ்நாடு இந்த முழக்கங்கள் வச்சா கூட அதனுடைய அரசியல் வழியின் காரணமாக அது தேசிய சிக்கல் மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனைகளுமே அது பாதியில் விட்டு போய் அது கரைஞ்சி காணாமல் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிச்சு. எப்படி தமிழரசனுடைய இது போச்சு அதே போல் தான் இதுவும் கரைஞ்சி காணாமல் போக வேண்டிய இதுக்கு வந்து போயிடுச்சு. அப்போ இந்த சூழ்நிலையில் தான் நாம் இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணி தான் நாம் தனியாக வந்து தமிழ் தேசிய விடுதலைக்கான ஒரு திட்டங்களை வந்து நாம் வந்து முன்வைக்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து ஒவ்வொரு மாற்றையும் இப்போ அடிப்படையான மாற்றங்களை சொல்லிட்டோம். அப்போ இன்றைக்கி தடையாக இருக்கக்கூடியவங்களை முறியடித்து இந்த மாற்றங்களை வந்து எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தான் வந்து முக்கியமான விஷயம். அதில் இன்றைக்கு இவங்க மாநில சுயாட்சிக்கான விஷயங்களை வச்சா நம்ம வந்து அதில் சப்போர்ட் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு தமிழ் தேசிய விடுதலையை ஒரு தமிழ் தேசிய ஒரு குடியரசு அமைப்பதற்கான ஒரு சக்திகளாக இவங்க வந்து கிடையாதுன்றது வந்து முக்கியமான விஷயம். அவங்க எல்லையை புரிந்து கொண்டு அந்த எல்லைக்கான ஆதரவோடு நம்ம நிற்கிறதுன்றது சரியாக இருக்கும். அதுதான் வந்து இன்றைய மாநில சுயாட்சிக்கான இவங்க வைக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நம்ம பார்க்கக்கூடிய தன்மையை தவிர ஒரு முழுமையான ஒரு இது வந்து அவங்களுக்கு கிடையாது. அப்போ இன்றைக்கி நம்மளுடைய இது என்னவாக இருக்கணும், தெளிவாக நாம் தமிழ்நாட்டினுடைய வளங்களை முன்ன இயற்கை சார்ந்து நம்ம பார்க்கணும். இயற்கை காப்புன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கல்ஸ் வந்து அன்னைக்கே சொல்கிறார், என் முதல் முதல் சுற்றுப்புற சூழல்வாதி உலகினுடைய முற்ற சூழல்வாதிகள் வந்து மார்க்ஸ் எங்கல்ஸும் தான். மார்க்ஸ் வந்து நம்ம வாரிசுகளுக்கு நாம் இந்த பூமியை அப்படியே ஒப்படைக்கணும் அப்படின்றார். இவர் என்ன சொல்கிறாரு எங்கல்ஸு, இந்த முதலாளி வந்து லாபத்துக்காக என்ன வேணால் செய்வான், வானத்தை வைப்பான். அப்போது நம்முடைய வாழ்க்கை முறைன்றது ஒரு இயற்கையோடு இயந்த ஒரு உற்பத்தி சக்தியுடைய வளர்ச்சி இருக்கணுன்றார். அறிவியல் உற்பத்தி சக்தியுடைய வளர்ச்சி கூட இயற்கையோடு இயந்த, அந்த இயந்தன்ற சொல் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ இதே அடிப்படையாக கொண்ட ஒரு பொருளாதாரத்தை நம்ம வந்து கட்டமைக்கணும். இதே அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்நிலையை, ஒரு பண்பாட்டை நாம் கட்டமைக்க வேண்டியிருக்கு.
அப்போ நமக்கான அதிகாரம் என்னவாக இருக்க வருது? அப்போ ஏற்கனவே சொன்ன அந்த விஷயங்களை கூட இன்னும் நம்ம வந்து கூர்மைப்படுத்துகிறோம். அதை அடுத்த கட்டத்துக்கு நகரம். ஏன்னா சோவியத்தில் அடுத்த கட்டம் உருவான சில சிக்கல்களை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம் என்ன முன்வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய முழக்கமே வந்து தமிழ் தேச குடியரசு, திராவிட கூட்டரசு. திராவிடம் என்பது நம்ம தெற்காசியா சொல்கிறோம். இன்றைக்கி இந்தியா, இந்தியா பேரே திராவிடம் மாத்திரன்றது தான் நான் எங்களுடைய கோரிக்கை. அப்போ தமிழ் தேச குடியரசு, திராவிட கூட்டரசு. இந்த குடியரசுகளுக்கான அதிகாரம் என்ன, கூட்டரசுக்கு என்ன அதிகாரம், அந்த ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். ஆனால் அதில் கொஞ்சம் சில மாற்றம் இருக்குது. அது சோவியத்தில் வச்ச விஷயங்கள் தான், எல்லாருமே ஏற்கனவே வச்சுட்டு இருக்கிற விஷயங்கள் தான். சமீபத்தில் கூட மம்தா பானர்ஜியினுடைய ஒரு இவர் எம்பி வந்து அந்த கருத்துக்களை பேசியிருந்தார். இந்த நாளை தவிர எல்லாமே வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. நாம் என்ன சொல்கிறோன்னா, அன் அதாவது செலவாணி கரன்சி, ரூபாய் நோட்டு, இது மட்டுமே கூட்டரசுக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா ஏதாவது இன்றைக்கி இருக்கிற ஒன்றிய அரசுக்கிட்டே இருக்கும். போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, பாதுகாப்பு, வெளியுறவு, இந்த நான்கும் குடியரசுக்கிட்டே இருக்கணும், கூட்டரசுக்கிட்டே இருக்கணும். சோவியத்திலேருந்து எடுக்கப்பட்ட சில படிப்பினைகள் அங்கேயும் இருந்தது. ஆனால் ஒரு அனுமதித்தாங்க, ஓரளவு வந்து அவங்க அனுமதித்தாங்க. தூதரங்கள்லாம் இருந்தது, அவங்க தனியாக விளையாட்டுகளை கலந்துக்கிட்டாங்க, நிறைய இதெல்லாம் இருந்தது. ஆனால் நாம் அதிலேருந்து எடுத்த படிப்பினைகளை நாம் தெளிவாக சொல்கிறோம். இந்த நாளும் கூட ரெண்டு பேருக்கும் இருக்கணும், குடியரசுக்கும் இருக்கணும், கூட்டரசுக்கும் இருக்கணும். மற்ற அனைத்தும் குடியரசுங்களுடைய கையில் இருக்கும். இதுதான் நாம் இன்றைக்கி வைக்கக்கூடிய இலக்கு. அதாவது நம் முழக்கமே இன்றைக்கி வந்து மாநில சுயாட்சி என்பதை விட குடியரசு கூட்டரசு என்ற முழக்கம் தான் மாறணும். அது அது ரொம்ப முக்கியம். நாங்கள் தொடர்ந்து வச்சிட்ருக்குறோம் அதை. நாங்கள் எண்பத்தேழுலேருந்து அந்த முழக்கத்தை வச்சிட்ருக்குறோம், குடியரசு கூட்டரசுன்ற முழக்கத்தை. அது வந்து ரொம்ப முக்கியமான முழக்கம். இன்றைக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு வந்துடுது. ஏன்னா நேபாளில் மன்னராட்சியை தூக்கி எறிஞ்ச மாவோயிஸ்டுகள் அவங்க தேர்தலில் பங்கெடுத்து இன்றைக்கி அரசியல் சாசனத்தையே மாற்றிருக்கிறாங்க, புதிய அரசியல் சாசனத்தை வகுத்திருக்காங்க. இன்றைக்கி தெற்காசிய பிராந்தியத்திலே அதிக ஜனநாயக உரிமைகள் கொண்ட ஒரு அரசியல் அமைப்பாக நேபாள அரசு மாறியிருக்கு. அங்கே குடியரசுகள், பல குடியரசுகள் தோற்று தோற்றுவிக்கப்பட்டிருக்கு, குடியரசுகளாக தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அங்கே இந்தியாவில் வந்து போனவங்களுக்கு கூட தனி குடியரசு இருக்குது. இப்போ நேபாள் இந்தியாவை விட ஜனநாயகம் அதிகமாக இருக்குது. ஆனால் இவன் ஜனநாயகம் தானே. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. மாவோயிஸ்டுகள் தான் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு ஜனநாயக இதை வந்து கொண்டு, அது மட்டும் இல்லை, ஐம்பது சதவீதம் மட்டும்தான் தேர்தல் தேர்தலில் வந்து போட்டிட்டு ஜெயிக்கக்கூடிய இடங்கள், ஐம்பது சதவீதம் விகிதாச்சார பிரதிநிதித்துவம்.
அந்த கட்சிகள் வாங்கக்கூடிய விகித விகிதத்துக்கு ஏற்ற போல் அவங்க வந்து எண்ணிக்கையை அவங்க வந்து அதை இட்டு நிரப்பாங்க. அப்போ விகிதாச்சார பிரதிநிதித்துவம் நம்ம இங்கே கோரிக்கை வச்சிட்ருக்கிற அதே இது அங்கே நடைமுறைக்கு வந்துடுச்சு. அப்போ இன்றைக்கு காலகட்டன்றது இவன் வந்து மேலும் மேலும் இறுக்கிட்டு போகிறான். மன்மோகன் சிங் காலகட்டத்திலிருந்து நரசிம்மராவ் காலத்தில் லைட்டாக தொடங்கி மன்மோகன் சிங்கினுடைய பத்தாண்டுகளும் நரேந்திர மோடியினுடைய பத்தாண்டுகளும் முழுக்க முழுக்க அனைத்து இவங்களையும் வந்து பிடுங்கிட்டாங்க. மாநிலத்தினுடைய சின்ன சின்ன விஷயங்களை கூட பிடுங்கிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. தமிழக எம்பிகள், அதிமுக எம்பிகளும் சரி, திமுக எம்பிகளும் சரி, மற்றவர்களும் சரி, அதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கு தான் வந்து சில விஷயங்களை வந்து எதற்கு முரண்பாடுகள் இருக்கிறதுனால இன்றைக்கு வந்து கொஞ்சம் எதிர்க்கிறதா அவங்க காட்டுறாங்க. அப்போ இதுதான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி கணக்கில் எடுக்க வேண்டிய விஷயம். இந்த எல்லையிலேருந்து ஒவ்வொரு சின்ன விஷயமும் நாம் வந்து சிறு சிறு விஷயங்களுக்காக கூட நாம் ஒரு தமிழ் தேசத்துக்கான விஷயங்களை வந்து முன் வச்சு போராட வேண்டிய தேவை இருக்குது. தமிழ் தேசிய விடுதலோ அதை வந்து முன்னிறுத்த வேண்டிய அவசியங்கள் இருக்குது. அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம செய்யணும். அதுக்கு இவங்க வந்து தடையாக இருக்கிற இருக்கக்கூடியதில் வந்து முக்கியமான வந்து ஒரு பக்கம் திமுக போன்ற ஆட்கள் ஓட்டு அதுக்காக வந்து வச்சு காலங்காலமாக ஏமாற்றிட்டு அதை ஒரு நிறுத்து போக வச்சுருக்கிறாங்கன்னா, அதை திசை திருப்பத்திற்கு திட்டமிட்டு ஆளும் வர்க்கத்தால் கொண்டு வரப்படக்கூடிய ஆள் தான் சீமான். சீமான் வந்து தெளிவாக ஒரு இனவாத அரசியலை முன்வைக்கிறார். ஏன் சொன்னால் நாம் இப்போ வந்து விளக்கணும் ஒரு தேசியம்னா என்னான்னு ஒரு அறிவியல் பூர்வமான விஷயம். அதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக வரலாற்றில் இருந்த அடிப்படையில் ஒரு இந்த அடிப்படையில் எதுவும் சீமானுக்கு தெரியாது. தேசம்னா என்ன, அது எப்படி உருவாச்சு என்ற அறிவு அவங்களுக்கு கிடையாது. அவங்க வைக்கக்கூடிய விஷயம்னா சுருக்கமாக எல்லாருமே சொல்லுவாங்க, அவர் அவர் தமிழ் தேசம் வந்து அவர் முதல்வர் ஆகணும்பா அப்படின்வாங்க. உண்மையில அது அவ்வளோதான், அவ்வளோதான் புரிதல். இருந்தாலும் அவர் மேலே நம்பிக்கை வச்சு பல விஷயங்களை மற்றவங்க பேசுகிறாங்க, அவர் ஆதரவாளர்கள் அவங்களாம் பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து புரிய வைக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. அதாவது என்னுடைய எந்த பெருமையும் எதிராளியை சமமாக நடத்துவதற்கு எதிராக இருக்கக்கூடாது. என்னுடைய எந்த பெருமையும் எதிராளியை சமமாக நடத்துவதற்கு எதிராக இருக்கக்கூடாது. இதுதான் ஒரு மனிதத்தினுடைய அடிப்படை விஷயம்.
மனிதமற்ற எதுவும் வந்து எந்த கோட்பாடுகளும் கிடையாது. மனிதமற்ற கோட்பாடுகள் எதுவும் இது பண்ண எந்த பிரிவினையும் மனிதனில் எந்த பிரிவினையும் கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டியதுதான் ஜனநாயகம். இந்த முதலாளித்த சமூகம், வளர்ச்சியடைந்த நாகரிக சமூகம், ஜனநாயக உலகம் என்பதனுடைய பொருள் எந்த பிரிவினையும் எதிர்ப்பது தான் ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது அனைவரும் சமமாக, எல்லாருக்கும் சமமாக. அப்போ இந்த முழக்கங்களை மட்டும் பேசுகிறாங்க. இப்போ ஸ்டாலினா அந்த முழக்கங்களை பேசுகிறாங்க, ஆனால் நடைமுறையில் இல்லை. ஆனால் இவர்கள் கொள்கை ரீதியாகவே அந்த அந்த முழக்கம் கூட பேச மாட்டாங்க. எல்லாரும் சமம்னு கூட பேச சீமான் தயார் கிடையாது. எல்லாரும் சமம்ன்றது கூட பேச சீமான் தயார் கிடையாது. சீமான், சீமானையா போன்ற ஆதரிக்கக்கூடிய இனவாதிகள் ஆதரிக்க அது வந்து தயார் கிடையாது. அவங்க என்ன கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வாழலாம் ஆளக்கூடாதுன்னு. அதாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு அறிவு இருக்கணும். என்ன அறிவுன்னா, சட்டத்தின் பிரகாரம் உலகம் முழுக்க வாக்களிக்கக்கூடிய குடியுரிமை பெற்ற ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து வாக்களிக்கலாம், இல்லை அவங்க ஆட்சி செய்யலாம், ஆள்வதற்கு தேர்ந்தெடுக்கப்படலாம். இது இதுதான் ஜனநாயகம். ஆனால் ஒரு ஜனநாயக ஒரு சமூகத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு ஜனநாயகத்தை அடுத்த கட்டம் வளர்த்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் ஜனநாயகத்துக்கு முந்தைய அரசர்களுடைய காலகட்டத்து கருத்தை வந்து சீமான் வந்து அநாகரிகமாக கொண்டு வரான். ஆனால் ந நடைமுறை உலகத்தில் இந்த நிகழ்காலத்தில் அவன் மூஞ்சில் அரைகிற மாதிரியே எல்லாமே நடக்குது. ஒன்று, இந்திய இலங்கை பிரதமர் இந்தியாவை சேர்ந்தவர் ஆகிறார். கமலா ஹாரிஸு துணை ஜனாதிபதியாக இருந்தாங்க, தமிழ் தமிழ் வம்சாவளி. அவங்க ஜனாதிபதிக்கே நின்னாங்க. அதுபோல் பல நாடுகளில் நம்ம எம்பிக்கெலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இங்கே என்ன விஷயம் சொன்னால், ஜனநாயக நாட்டில் குடியுரிமை பெற்றவர்கள் அனைவரும் எந்த அனைத்து உரிமையும் எல்லாருக்கும் சமம். இப்போ தமிழ் தேசத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி பார்க்குறோம்? அனைவரும் தமிழ் தேசியர்கள். தமிழ்நாட்டில் குடியுரிமை பெற்று இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் தமிழ் தேசியர்கள். தமிழ் தேசியர்களுக்குள்ள தேசிய இனங்கள் இருக்குது. தமிழ் மொழி பேசுகிறவங்க தமிழர், தெலுங்கு மொழி பேசுகிறவங்க தெலுங்கு, தாய்மொழியாக கொண்டவங்க, இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோம். அப்போ மொழியை கூட இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மொழி பேசுறதை கூட இவங்க பரம்பரையாக வந்து பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கிறாங்க. அவங்க முன்ன எந்த நானூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்தாங்க, நானூறு வருஷத்துக்கு என்ன மொழி பேசுனாங்க, அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் தமிழ் தான் பேசுனா தென்னிந்தியாவே தமிழ்னு சொல்லிடலாமே.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே தமிழ் தானே பேசுனா. வடக்கில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாமே பாலி தானே பேசினானுங்க. ஆ? அதுக்கப்புறம் தான் மொழிகள் பிரிஞ்சுது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தான் தெலுங்கு எல்லாம் புரிஞ்சுது. அப்போது அது கணக்கு கிடையாது. அப்போது மொழிக்கான என்ன விஷயம்? பிறப்பின் அடிப்படையில் பார்ப்பது பார்ப்பனியம். பிறப்பின் அடிப்படையில், ஏன்னா இப்போ நல்லா பிறந்துட்டான், தமிழே தெரியாமல் வெறும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு போகிறான், தமிழில் ஒரு வார்த்தை கூட தெரியாது, அவனால் என்ன பிரயோஜனம்? பிறப்பினுக்காக ஒன்றே அவனை சீஃப் மினிஸ்டர் ஆக்கலாமா? விஷயம் என்னென்னா, இது இது லெனின் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஒருவன் சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் அவன் எந்த மொழியை பயன்படுத்துகிறானோ அதுதான் அவனுடைய தாய்மொழி. இதுதான் அறிவியல் பூர்வமானது. ஒருவன் சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் எந்த மொழியை அவன் பயன்படுத்துகிறானோ அந்த மொழி தான் அவனுடைய தாய்மொழி. இதுதான் முக்கியம். அதாவது ஏன் சொன்னேன்னா, அந்த ஃப்ரெஞ்சை பற்றி அதான் சொன்னேன். ஃப்ரான்ஸை பற்றி அன்றைக்கி நாற்பது சதவீதம் தான் இருந்தாங்க. அவங்க பின்னாடி இந்த இரநூறு வருஷத்தில் வந்து இன்றைக்கி தொண்ணூறு சதவீதம் மாறிட்டாங்க. அவங்கள அப்படியே உட்கரிச்சிக்கும் பெரும்பான்மை. இப்போ தமிழ்னா இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்களாம் தமிழர்களாக மாறிட்டுருப்பாங்க, தமிழ் மொழி பேசுகிறவங்களாம் மாறிட்டுருப்பாங்க. சிலருக்கு சில எச்சங்கள் சொச்சங்கள் இருக்கும், அவ்வளோதான். அது போல் சில எச்ச சொச்சங்கள் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த சௌராஷ்டிரா, இந்த கோயம்புத்தூர் பக்கம் சிலர் தெலுங்கு பேசுவாங்க. இதெல்லாம் தெலுங்காரர்களுக்கு புரியாது, அந்த தெலுங்கு இவங்களுக்கு புரியாது. சும்மா ஒரு சில வார்த்தைகள், ஒரு ஐம்பது வார்த்தைகள், நூறு வார்த்தைகள், இதுதான் இவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. அதை ஒரு இனம்னு சொல்ல முடியாது. ஆனால் அவன் சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் அவன் படிக்கிறது எழுதுறது எல்லாம் தமிழாக இருக்குது. தன்னை தெலுங்குன்னு சொல்லிக்கிறவன் எவனும் வந்து தமிழன்னு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை க தன்னை மலையாளின்னு சொல்லிக்கிறவன் வந்து எவனும் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லைன்னா நான் சௌராஷ்டிரா தான் அப்படின்னு சொல்கிறவங்கள யாரும் வந்து தமிழர்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. யாரும் அப்படி கேட்கல. இவன் பிரச்சனை என்னன்னா, அது முன்னாடியே இருக்கிறானுங்க, பாப்பானை விட கேவலமாக இருக்கானுங்க, கீழ்த்தரமாக இருக்கானுங்க. எந்த அளவுக்கு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன அப்படின்னு பேசுகிறாங்க. இதுதான் வந்து ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான ஒன்று ஒன்று பிறப்பின் அடிப்படை. இன்னொன்று சாதியை கேட்குறானு. சாதி வந்து தேசிய இனத்துக்கு எதிராக அந்த அறிவு கூட கிடையாது அவங்களுக்கு, அந்த அடிப்படை அறிவே கிடையாது. சாதி என்ற ஒரு இது சமூக கூறு என்பது நில உடைமை காலகட்டத்துக்கு, தேசிய இனம் என்பது முதலாளித்துவ காலகட்டம், நவீனம். அது இதை ஒழிச்சு தான் இது உலகத்தில் உருவாகுது. நில உடைமை காலகட்டத்து கூறுகளை அழிச்சு தான் இது உருவாகுது. சாதி வந்து ஒரு தேசமாக மாற முடியாது. சாதி வந்து ஒரு தேசமாக மாற முடியுமா? மாற முடியாது. அதை அழிஞ்சு அவன் தமிழனாக வரணும்.
அப்போ இன்னொன்று பார்க்கலாமே. அப்போ அப்படி பார்த்தோன்னா இவன் பிறப்பின் அடிப்படையில் பார்த்தான்னா அவன் பிறக்கிறவங்களாம் சாதியனாக பிறக்கிறான் எல்லாருமே. அப்போ அவங்களாம் தமிழன் கிடையாது. எவன் சாதி கலந்து பிறக்கிறானோ அவன் தான் தமிழன் அப்படி சொல்லாமே. அப்படி சொன்னால் என்ன ஆகும்? ஏன்னா அவன் சாதி இல்லாமல் பிறக்கிறான், அவன் தான் தமிழன். மெட்ராஸ்காரன் இருக்கிறவன் நிறைய பேர் வந்து தமிழன் அப்படி சொல்லாமல் வந்து தவறான வந்து ஒரு அடிப்படைகளை உருவாக்கக்கூடாது. அதுவும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கருத்தாக்கங்கள், பிறப்பின் அடிப்படையில் எதையும் தீர்மானிக்கக்கூடிய கருத்தாக்கங்கள் அடிப்படையில் தேசியத்தை கட்டமைப்பது என்பது தவறானது. தேசம் என்பது அதனுடைய தன்மை வந்து வேறு, அது நவீன கூறு, அதனுடைய இது வந்து வேறு. அது ஒரு ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்டது. தேசம் கூட, தேசியம் கூட, தேசிய அரசுகள் கூட ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்டது. அது நவீன அறிவை வந்து அடிப்படையாக கொண்டது. பிற்போக்குத்தனங்களை அல்ல, பிற்போக்குத்தனமான சடங்குகளை அல்ல, பிற்போக்குத்தனமான அடையாளங்களை அல்ல, பிற்போக்குத்தனமான பண்பாடுகளை அல்ல. பழைய எதையும் வந்து அதை எத்தனை வராது, எல்லாத்தையும் ஒழிச்சுட்டு தான் அது வருது. உலகம் முழுக்க அப்படி தான். நாங்கள் எப்படி இருந்தோம் இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படி இருந்து தான் மாறினாங்க. இங்கே இருக்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருந்து. சாதி தன்மையில் இல்லை, அங்கே வேறு வம்சம் வேறு வேறு இதில் இருந்தது. அதெல்லாம் அப்போ அதை ஒழிச்சு தான் தமிழ். அதனால தான் வந்து ஏன் ஏன் தலித்துகள் வந்து பயப்படுறாங்க? தமிழ் தேசம் பேசினா ஏன் தலித்துக்கு பயப்படுறாங்க? ஏன்னா சீமான் போன்ற இனவாதிகள் சாதியத்தை உயர்த்தி பிடிக்கிறோம். சாதி ஆதிக்க சக்திகளாக இருக்கிறாங்க. இவங்க தான் சாதி ஒடுக்குமுறைகளே வந்து ஆதரிக்கிறாங்க. அதனால தான் தலித்துகள் தமிழ் தேசியம் பேசினாலே பயப்படுறாங்க, நம்ப மாட்டுறாங்க. வர வேண்டிய முக்கியமான சக்தி அவங்க தான். ஏன்னா சாதியத்தையும் இந்தியத்தையும் அவங்க தான் அணிதிரள்வாங்க. ஆனால் அதுக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது சீமான் போன்றவர்களுடைய இனவாத தமிழ் தேசியங்கள், வேறு சிலர் கட்டமைக்கக்கூடிய இனவாத கருத்தாக்கங்கள் தான் மிகப்பெரிய இவங்களை வந்து நாம் வந்து அணி திரட்டுறதுக்கே இன்றைக்கி வந்து தடையாக வந்து இருந்துகிட்ருக்குது. இது வந்து முறியடிக்க வேண்டும். இது ஆளும் வர்க்கத்தினுடைய திட்டமிட்ட சூழ்ச்சி. இவங்களை திட்டமிட்டு வளர்த்தெடுக்கிறாங்க, இவங்களை திட்டமிட்டு வளர்த்தெடுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான இது. அதுவும் இந்த காலகட்டத்தில், அதாவது நடுத்தர வர்க்கம் பெருகி இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அது வந்து இன்றைக்கி உற்பத்தி முறையுடைய விளைவு. இன்றைக்கி வந்து சேவைத்துறைகள் வந்து வளர்ந்துருக்கிறதுனுடைய விளைவு நடுத்தர வர்க்கம் வந்திருக்கு. அதனுடைய காலகட்டத்தில் அது பிற்போக்குத்தனங்களுக்கு ஈஸியாக அடிக்ட் ஆகுது, ஈல்டாகுது, போய் அதில் போய் சேருது. இனவாதமாக, சாதியவாதமாக, சாதிகளை வந்து கிளப்பி விடுறதே நடுத்தர வர்க்கத்தினுடைய ஒரு பிரிவு தான். ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்ட்டு அதுதான் வந்து கிளப்பி விடுது, அதனுடைய ஒரு பிரிவு தான். அதுபோல் ஒரு செக்ஷன் தான் இந்த இனவாதிகளுக்கும் துணை போகுது.
அப்போ இதெல்லாம் வந்து கடுமையாக வந்து எதிர்க்கப்படணும். இன்றைக்கு நாம் வந்து முன்வைக்க வேண்டிய விஷயம், ஒரு பக்கம் திமுக போன்றவர்கள் வந்து மாநில சுயாட்சின்னு வச்சா கூட நாம் அதை தீவிரமான கோரிக்கைகளை மாற்றுறதுக்கு நாம் வந்து முன்வைக்கப்படணும். அதாவது சில விஷயம் தமிழ் இந்தியாவிலே கூட நடக்கிறத கூட இங்கே வந்து நடக்குது. அதாவது மொழி வந்து கட்டாயமாக வந்து தமிழ் தான் அப்படின்னு சொல்லி முன்னவே சர்க்கிள் இருக்குது, அப்போவே சர்க்கிள் இருக்குது. எம்ஜிஆர் பீரியடில் பெரியார் நூற்றாண்டை ஒட்டி சாதி பேர் இருக்கக்கூடாது, தமிழில் தான் இருக்கணும்னு எம்ஜிஆரும் வந்து போட்டார். அது நடைமுறையில் இல்லாமல் போச்சு. கையெழுத்தெல்லாம் அப்போ வந்து போட்டாங்க. இப்போ மற்ற மாநிலங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக அதெல்லாம் கொண்டு வராங்க. அஸ்ஸாம் கொண்டு வராங்க, மகாராஷ்டிரா கொண்டு வராங்க, கர்நாடகா கொண்டு வராங்க. அது இல்லாமல் வந்து ஏஜென்சிகளை என்ஐஏ வந்து அனுமதிக்கிறது கிடையாது. ஜெயலலிதா முன்னாடி அனுமதிக்காமல் இருந்தாங்க. அதுபோல் வந்து இங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய பொதுத்துறைகளை வந்து இங்கே தமிழக அரசு எடுத்துக்கொள்வது, தொலைத்தொடர்பு, தபால் தந்தி, ரயில்வே, துறைமுகம், ஏர்போர்ட்டு, அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள், இதெல்லாம் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான இதை வந்து சண்டையை வந்து போடுறது, இதெல்லாம் வந்து முக்கியமானது. அப்போது இதை இங்கே தமிழ் தேசியத்தை முன்வைக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் தான் இது போல் கோரிக்கைகளை வடிவமைச்சு கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. அதில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. நாம் வந்து சில முயற்சிகள் பண்ணோம். ஒரு சக்திகளை வந்து ஒன்றிணைக்கணும், தமிழ் தேசிய சக்திகளை ஒன்றிணைக்கணும், எப்படி மார்க்சிய லெனினிய சக்திகளை ஒன்றிணைக்கணும்னு நாங்கள் ஒரு பக்கம் முயற்சிகள் செய்கிறோமோ அது போல் தமிழ் தேசிய சக்திகளை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணோம். ஆனால் அந்த முயற்சி வந்து கூட மாட்டுது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் தான் ரொம்ப சிக்கல் இருக்குது. மற்ற மாநிலங்களை விட இங்கே சாதிய குழுவாதமும் தனிநபர்வாதமும் சி ரொம்ப தீவிரமாக இருக்குது. சாதி குழுவாதம்னு நான் சொல்கிறதுனுடைய அர்த்தம் சாதி அடையாளத்தின் அடிப்படையில் இல்லை, நம்ம வாழ்க்கை முறை ஒரு சாதி குழுவாத வாழ்க்கை முறையை தான் நம்ம வந்து நமக்கு போதிச்சிருக்கு. அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு. அது இயல்பாக நாம் வந்து ஒரு குழுத்தன்மைகளை வந்து மேற்கொள்வது இருக்குது. அதனால தான் ஆயிரக்கணக்கான அமைப்புகள் வந்து இன்றைக்கு உருவாயிருக்கு. முன்ன அதெல்லாம் தொண்ணூறுக்கு முன்னாடி இவ்வளோ அமைப்புகள்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கு அன்றைக்கி இந்தியா முழுக்க இருந்த அமைப்புகள் இன்றைக்கி வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குது. அவ்வளோ ஆயிரக்கணக்கான துண்டு துண்டு அமைப்புகள் இருக்குது. இன்றைக்கி எதிரி வந்து ரொம்ப பலமாக இருக்கிறான். இன்றைக்கி வந்து ஒரு பாசிச ஒடுக்குமுறையை வந்து கையாண்டுகிட்டு இருக்கிறான். அப்போ அவனையும் எதிர்ப்பதற்கு வந்து நாம் வந்து தமிழ் தேசிய சக்திகளும் மார்க்சிய சக்திகளும் திராவிட சக்திகளும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்கிறேன். நம்மளுடைய முழக்கம், நம்மளுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றா வந்து நம்ம முன்வைக்கணும். நம்முடைய இறுதி லட்சியமாக முழக்கமாக வந்து தொடர்ந்து வைக்க வேண்டியது தமிழ் தேசிய குடியரசு, திராவிட கூட்டரசு அப்படின்ற கருத்தாக்கத்தை வந்து நம்ம வந்து அந்த முழக்கமாக அதை கொண்டு போகணுன்றதை வந்து சொல்லி என்னுடைய இதை வந்து முடிச்சுக்கிறேன்.